முருகாசரணம். பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. உன்னுடைய சன்னதியை நோக்கி, உன்னுடைய சன்னதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி, வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. உன்னுடைய சந்நிதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. விண்ணவர்க்கு உறுதுணையாய் சென்றாய், வீரத்துடன் சூரர்களை வென்றாய். விண்ணவர்க்கு உறுதுணையாய் சென்றாய், வீரத்துடன் சூரர்களை வென்றாய். நன்னெறி பணிகளில் முன்னின்றாய், நன்னெறி பணிகளில் முன்னின்றாய். நாங்கள் நாதன் உன்னால் வாழ்ந்திடுவோம் நன்றாய், நாங்கள் நாதன் உன்னால் வாழ்ந்திடுவோம் நன்றாய். விண்ணவர்க்கு உறுதுணையாய் சென்றாய், வீரத்துடன் சூரர்களை வென்றாய். நன்னெறி பணிகளில் முன்னின்றாய், நாங்கள் நாதன் உன்னால் வாழ்ந்திடுவோம் நன்றாய், நாதன் முன்னால் வாழ்ந்திடுவோம் நன்றாய். பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. உன்னுடைய சன்னதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. பன்னீரில் குளிக்கும் செங்கல் வராயா, உனக்கு பாலாபிஷேகம் பண்ணுவோம் தூயா.
பன்னீரில் குளிக்கும் செங்கல் வராயா, உனக்கு பாலாபிஷேகம் பண்ணுவோம் தூயா. கண்ணீரை துடைக்கும் கார்த்திகேயா, கண்ணீரை துடைக்கும் கார்த்திகேயா, உன் காலடியில் தவம் கிடப்போம் நேயா, உன் காலடியில் தவம் கிடப்போம் நேயா. பன்னீரில் குளிக்கும் செங்கல் வராயா, உனக்கு பாலாபிஷேகம் பண்ணுவோம் தூயா. கண்ணீரை துடைக்கும் கார்த்திகேயா, உன் காலடியில் தவம் கிடப்போம் நேயா, உன் காலடியில் தவம் கிடைப்போம் நேயா. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. உன்னுடைய சன்னதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. எண்ணமெல்லாம் உன்னால் கை கூடும், எங்கள் இன்னல் எல்லாம் நொடியில் பறந்தோடும். எண்ணமெல்லாம் உன்னால் கை கூடும், எங்கள் இன்னல் எல்லாம் நொடியில் பறந்தோடும். வண்ணமயில் தோகை விரித்தாடும், வண்ணமயில் தோகை விரித்தாடும், புண்ணியல் உன்னால் மறையும் புவிக்கேடும், புண்ணியல் உன்னால் மறையும் புவிக்கேடும். எண்ணமெல்லாம் உன்னால் கை கூடும், இன்னல் எல்லாம் நொடியில் பறந்தோடும். வண்ணமயில் தோகை விரித்தாடும், புண்ணியன் முன்னால் மறையும் புவிக்கேடும், புண்ணியன் முன்னால் மறையும் புவிக்கேடும். பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா, எம்மை பத்திரமாய் பாதுகாக்கும் சீலா. உன்னுடைய சன்னதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. உன்னுடைய சன்னதியை நோக்கி வந்தோம் உற்சாகமாய் காவடியை தூக்கி. பன்னிரண்டு கைகள் கொண்ட வேலா.